பாவம் செய்தவங்களுக்கு தான் ஊனமுற்றவர்களாக பிறப்பாங்க, மாற்றுத்திறனாளிகளாக பிறப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேசி சர்ச்சை வழக்கு இன்னைக்கு விமான நிலையத்தில் கைது.
அப்ப அதுக்கு இவர் ஒரு பக்குவப்பட்ட ஒரு மனித மனிதனாக, வழிகாட்டியாக, பல பேருக்கு நான் நல்லது செய்யக்கூடிய நபரா இருந்தா இந்த கோவப்பட்டிருக்க கூடாது. பேசுறேன் அப்படி பக்குவமா சொல்லியிருந்தா அந்த மனிதனுக்கு வந்திருக்கு பாரு. நீ செஞ்ச பாவத்தினுடைய விஷயமா தான் நீ இப்படி பிறந்திருக்கங்கன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கடுமையானது, கொடுமையானது.
ம்
நானா இருந்தா செருப்பாலே அடிச்சிருப்பேன் அவனை. அந்த மக்கள் பக்கம்தான், மாற்றுத்திறனாளிகள் பக்கம் தான் நிக்கிறேன். அரசாங்கம் தான் காரணம்னு நான் குற்றம் சொல்றேன்.
இல்லை, அந்த அம்மாவே சொல்லிட்டாங்க, தலைமை ஆசிரியர் தமிழரசியே வந்து மேல் அதிகாரியுடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தணும்னு சொல்கிறாங்க.
யாரு அப்ப டிரான்ஸ்பர் யாரு செய்யணும்?
அங்கே தான்.
மேலதிகாரி செய்யணும்.
ஆமாம்,
இல்லைன்னா மந்திரி போகணும், மந்திரி ராஜினாமா செய்யணும் சார்.
சரி,
என் கேள்வி என்ன, அரசாங்க பள்ளிக்கூடத்துல மத கருத்துக்கள் கூடாதுன்னா எந்த மத கருத்துக்களும் கூடாதானே?
அது எந்த மத கருத்தும் கூடாது, வேற யாருமே குற்றம் சொல்லல.
பாவத்தின் பாவத்தின் சம்பளம் மரணம்னு எழுதி வச்சிருக்கானே. ஏன் சார் கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய கருணாநிதி பாட புத்தகம் வைக்கிற, சாமி கும்பிட பூரா முட்டாப்பையன்னு சொன்ன ஈவேரா படத்தை வைக்கிற, ஈவேரா பேர்ல கேள்விகள் ஆயிரம் வினாடி வினா போட்டி நடத்துற, அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஆன்மீகத்துக்கு வழி இல்லைன்னா தவறுன்னு சொன்னா நாத்திகத்தையா பூத்துற நீ.
இது அவர் வழியில் வந்த எது கேளுங்க.
ஆனா ஆன்மீகத்தின் பேரால் நடக்கக்கூடிய மாநாட்டுல சுகி சிவம் போன்ற திராவிட ஜாட்ராக்களை கூப்பிட்டு வந்துட்டு அரசியல் பேசுவார். என்னடா அவங்க டகால்ட்டித்தனம், திராவிடத்தனம், இதுதான் திராவிடத்தனம்.
ம்
கைது நடவடிக்கையை வந்து நீங்க தொட்டிலையும் ஆட்டி விட்டு பிள்ளையும் கிள்ளு விடுவீங்களான்னு கேட்கிறேன்.
ம்
துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் அனுமதிக்காமல் மா சுப்பிரமணியம், எங்க அண்ணன் சேகர் பாபு, மனோ தங்கராஜ், மகேஷ் பொய்யாமொழி, இந்த பெண்களுடைய இடுப்பு வந்து பேரல் மாதிரி இருக்குன்னு சொன்னாரு திண்டுக்கல் லியோனி பாடநூல் கழக தலைவர். இவங்க எல்லாரையும் ஒருத்தன் போய் நீங்க போய் பாத்துட முடியுமா? எது மூடத்தனமான கருத்து?
ம்
உங்க திராவிட சித்தாந்தம், உங்க தீக்கா வழிகாட்டி ஈவேரா சொன்னது மட்டுமே மூடத்தனமா? பிற சாதியின் மீதான சிறுமியப்படுத்தி சாதி கலவரங்கள் வந்ததுக்கு காரணமே யாரு பாருங்க, யோசிங்க.
ம்
சாதிகளை ஒழிச்சுட்டேன்னு மேடையில பேசிவிட்டு சாதி காரணம் தான் நீங்க வேட்பாளர் நிறுத்துனீங்க, அதான உங்க திராவிட மாடல் நீதியா இருக்கு. திமுகவில் இருக்கக்கூடிய பலரும் சேலத்து பக்கத்துல ஒருத்தர் என்னால கடுமையா பேசலாம், ஒரு ஒரு பட்டியல் சமுதாயத்துக்கு சார்ந்தவன என்ன வார்த்தையில வர அர்ச்சிக்க முடியாது, அவ்வளவு கேவலம் பேசுறானே, என்ன பண்ணீங்க?
விஷயமே mahavishnu விஷயமே இவ்வளோ பெரிய பரபரப்பாக ஆக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு திமுகவுக்குள்ளாரவே இந்த சீனியர் ஜூனியர்னு ஒரு அமைச்சர்களுக்குள்ள போட்டி வந்தது. அதுவும் யார், கனிமொழிக்கு வேண்டப்பட்டவங்க, நேருவுக்கு வேண்டப்பட்டவர்கள், இப்போ இவருக்கு துரைமுருகனுக்கு வேண்டப்பட்ட அந்த டீம் தான் இதெல்லாம் பெருசாக்குச்சு, இந்த விஷயத்த இவ்வளோ பரபரப்பாக்கிச்சுன்னு சொல்கிறாங்க. என்ன நினைக்கிறேன்?
Udhayanithi யை தலைவனாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் கழகத்தில் இருக்கலாம், இல்லை என்பவர்கள் வெளியேறலாம். எவ்வளவு பெரிய முட்டு.
ம்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். இந்து தமிழர் கட்சியினுடைய தலைவர் சகோதரர் ராம ரவிக்குமார் நம்மோடு இருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்களை தேடி கண்டுபிடிச்சி ஓ ஆ சொல்லுங்க.
வினா விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் ஐயா. அரசாங்கம் தான் சொல்லலை, நாங்க உங்களுக்கு சொல்லிடுறோம்.
நல்லது, வண்டி வணக்கம். நான் எதுவும் மறுக்கலை, அது ஒரு அரசியல் ஆகிடும், இருக்கட்டும்.
சரி,
உங்களை தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்ததுக்கு காரணம் எது ஆன்மீகம் சொற்பொழிவு, எது ஆன்மீகம் அப்படின்றத பற்றி ஒரு பெரிய விவாதம் ஓடிட்டு இருக்குது. குறிப்பாக அந்த mahavishnu என்பவர் வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து பிள்ளைகள்கிட்ட பிரசங்கம் பண்ணும்போது பாவ புண்ணியம், பாவம் செய்தவங்களுக்கு தான் ஊனமுற்றவர்களாக பிரிப்பாங்க, மாற்றுத்திறனாளிகளாக பிறப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேசி சர்ச்சை வழக்கு இன்னைக்கு விமான நிலையத்தில் கைது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் அந்த ஆன்மீக வழியில் தீவிரமாக இருக்கீங்க.
நான் என்னன்னு தேடி பிடிக்கிறதுக்கு நான் ஒன்றும் குற்றவாளி கிடையாது. உங்க அன்பு வேண்டுகோளுக்காக நான் வந்துட்டேன்.
சரி.
நான் இந்த மகாவிஷ்ணுங்கிற ஒரு நபர் கடந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சென்னை அசோக் நகரில் இருக்கக்கூடிய அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ரொம்ப தரமான கல்வி கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடம்.
ம் ம் ம்
அந்த பள்ளிக்கு அந்த ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. ஸ்கூல் வந்து ரொம்ப தரம் மிகுந்தது. அதுக்கு முதல்ல வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த கடும் உழைப்பு அந்த மாணவ அந்த பிள்ளைங்களுடைய படிப்புக்கு வாழ்த்து.
ஆசிரியர்களுடைய கடும் உழைப்பு அங்கே இருக்குது.
இந்த மகாவிஷ்ணுங்கிறவனை பத்தி நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். வலைத்தளத்துல பார்க்கும்போது வடபழனி முருகன் கோயிலுக்கு இவன் வர்றான்.
ம்
சின்ன பையன் தான், அதனால அவன் சொல்றது ஒன்றும் தப்பு கிடையாது. அவன் வந்த உடனே அவனுக்குன்னு அந்த மார்க்கெட்டிங் ஏஜென்ட் மாதிரி இருக்கிறவன் டக்குன்னு கட்டி பிடிச்சி வரவேற்பு, சால்வை போடுறது, பூங்குத்து கொடுக்கறது, சிஷ்ய கொடிகள்லாம் காலில் விழுந்து வணங்குறது. டக்கு டக்குன்னு ஒரு போலீஸுக்காரர் வேற போய் உள்ளே போயிட்டு வெளில வந்துட்டு ஒரு பாட்டி அம்மா, வயசான பாட்டி, ஒரு எண்பது வயசு பாட்டி, அது கால் வந்து ஐயா எனக்கு ஒரு வண்டி வேணுமையா அப்படிங்குது. எப்பா நம்பர் வாங்கிக்க, வண்டி வாங்கி கொடுத்துரு அப்படிங்க. அப்புறம் இன்னொருத்தர் ஏதோ சொல்றாரு, எப்பா வாங்கி கொடுத்துரு அப்படின்ட்டு. என்னடா ஒரு இவ்வளவு பழனி ஆண்டவன்ட்டு வந்து இவ்வளவு பந்தாக்கிறத பண்ணிட்டு போறானே இந்த பைபிள்ல யாரு அப்படின்னு மனசுல நினைச்சனுங்க. அப்போ உங்களை போல ஒரு அன்பர்கிட்ட கூட சொன்னேன், யார் நாம என்ன கதை பாருங்கன்னா, வடபழனி ஆண்டவர் வந்து சிறப்பு என்னன்னாங்கயா, வடபழனி ஆண்டவர் செருப்பு போட்டிருப்பாரு. பழனி ஆண்டவர் காலில் திருப்பாதத்துல செருப்பு இருக்கும்.
ம்
பழனி ஆண்டவர் செருப்படி கொடுக்க போறான் அவனுக்கு நினைச்சனுங்க, நடந்துருச்சு.
ம்
அந்த வகையில மகிழ்ச்சி. இந்த பல் நான் ஒன்றும் அவன் ஹிம்சிச்சு பார்க்கறதுல அந்த மகிழ்ச்சி இல்லைங்க.
இல்லை, நினைச்சிங்க அந்த மாதிரி
என்ன வந்து அவன் சொல்ற பிரபஞ்ச சக்தி வேலை செய்யுது, நம்ம அப்படித்தான் சொல்லுவோம். இந்த வடபழனி ஆண்டவன் வச்சுட்டு பல பேர் இப்ப பண்ணிட்டு இருக்கான்.
இல்லை, அந்த இறைவன் சன்னிதானத்தில் வந்து தான் பெரியவன் அப்படின்னு காட்டும் போதே வந்து இந்த மாதிரி சிக்கல் வரும்னு நினச்சிங்க.
பெரியவன் நினைக்கவே கூடாதுங்க. இறைவன் அவன் ஆண்டவனிடம் ஆண்டவனிடம் நீ சரண்டர் ஆயிடணும்.
ம்
ஆனா இவங்க வந்து ஆள்றவன்ட்ட சரண்டர் ஆனான்னு தெரியல, இப்படி எல்லாம் நடக்குது. அந்த பள்ளிக்கூடத்துல போய் இந்த ஆண்டவனிடம் சரண்டர் ஆயிடணும்.
என்ன சொன்னீங்க ஐயா? ஆ
இவன் ஆள்பவர்களிடம் சரண்டர் ஆறாரா இல்லையாங்கிறது நம்மளுக்கு தெரியாது.
ஆ ஆ
ஆனா பள்ளிக்கூடத்துல போய் ஒரு லட்ச ரூபா டொனேஷன் கொடுத்துருக்காரு.
ம்
அந்த ஏதோ ஃபவுண்டேஷன் வச்சிருக்காங்க பாருங்க, அந்த வசூல் பண்ணி எல்லாம் கொடுக்கறதுக்கு நிறைய அன்னதானம் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்னு ஒரு பெண்ணுக்கிட்ட இந்த ஸ்கூல்ல போனா ராஜ மரியாதை இந்த தூரம் வர்றதுக்கு.
ம்
அதுக்கு முன்னாடி பல வீடியோக்களை பார்த்தா இவர் லாட்ஜ் வெளியே ஆகுறதுலேருந்து கதவு கார் திறக்கிறதுலேருந்து அவர் வழக்கமாக ஒரு செட்டப் இந்த மோடிக்கு பூ வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க இவரெல்லாம் இப்படித்தான் வருவாரு அப்படின்னு எல்லாம் பண்றாங்க.
இல்லை, அதுக்குன்னு ஒரு டீம் வச்சு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எடிட் பண்ணி போடுறதுக்கு, ஷூட் பண்ணுறது, எடிட் பண்ணுறது. ம்
இவன் அந்த வலைத்தளத்து மூலமா தன்னை வளர்ச்சி ஆக்கக்கூடிய நபர். அந்த பள்ளிக்கூடத்துல போய் இவர் இப்போ போகின்றபோது பரவ பெரிய வரவேற்பு. காலில் செருப்பு போட்டு தான் விளக்கேத்துறான். அந்த ஸ்கூல் தலைமை ஆசிரியர்கிட்ட உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க, எப்படி பேசணும், நான் பேசினா ஏதாவது கண்ணா பின்னான்னு பேசி போடுவேன், ஏடா உடம்பு பேசிடுவேன், என்ன பேசணும் சொல்லுங்கன்னு சொன்னா அவர் ஏதோ பேசுறாங்க. இவன் வந்து அந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்கிட்ட பேசுறான். பேசும்போது ஒரு ஆசிரியர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார், பாவம் புண்ணியம் அப்படி சைதாப்பேட்டையில பேசுறார்.
சைதாப்பேட்டை
அப்போ அதுக்கு இவர் ஒரு பக்குவப்பட்ட ஒரு மனித மனிதனாக வழிகாட்டியாக பல பேருக்கு நான் நல்லது செய்யக்கூடிய நபராக இருந்தா இந்த கோவப்பட்டிருக்க கூடாது, அந்த சக மனிதனுடைய கூடாது.
இந்த கோபம் வந்திருக்க கூடாது
அப்ப நீ பக்குவமற்றவன், சக மனிதனுடைய எதிராளி கருத்தை சொல்லட்டுமே, ஐயா நீங்க பேசுவோம், உங்க கருத்தை நான் ஒரு பேசுறேன், அப்படி பக்குவமா சொல்லியிருந்தா அந்த மனிதனுக்கு வந்திருக்கு பாரு, நீ செஞ்ச பாவத்தினுடைய விஷயமா தான் நீ இப்படி பிறந்திருக்கங்கன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கடுமையானது, கொடுமையானது.
ம் ம்
நானா இருந்தா செருப்பாலே அடிச்சிருப்பேன் அவனை. நானா இருந்தா என்னை ஒருவன் அப்படி பேசி இருந்தால் நான் அப்படி அடிப்பேன். ஆனா இவன் பேசுனதுல இவ்வளவெல்லாம் விவாதிச்சு
இல்லை, அது பாவம் ஏற்கனவே இருக்கிறது தான் நான் சொல்கிறேன்.
சார் நான் பேச ஆனா ஆனா என்ன சொல்றாங்கன்னா சார், ஆன்மீகத்தினுடைய கருத்துக்களை இன்னைக்கு வந்து அரசு பள்ளியில நீ சொல்லக்கூடாது அப்படிங்கிற கருத்தை வந்து நான் எதிர்க்கிறேன்.
நிறைய பேர் அது அதற்காக வக்காலத்து வாங்குறாங்க. ம் ம் ம்
ஏன்னு கேளுங்க, ஒரு எல்லா மதங்களுமே ஆன்மீகம் போதிக்கிறது, மதங்கள் ஆன்மீகத்தை போதிக்கிறது, நல்ல சிந்தனைகள் கொடுக்கக்கூடியதான் மதம்.
ம் ம்
இந்த பேசிய நபர் சர்ச்சைக்குள்ளான நபர். ஆனால் பேசிய கருத்துக்கள் திருமூலன் குறித்து சொன்னது, வள்ளுவ பெருந்தகை குறித்து சொன்னது, அவை பாட்டி குறித்து சொன்னதெல்லாம் அதை பேச வேண்டிய இடம் வந்து வெளியில. ஒரு நான் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர்னா எனக்கான டிவோட்டி வர போறாங்க, நான் ஓப்பன் போற ஆள் இல்லை வாங்கன்னு சொன்னா அங்க வந்து பேச போறேன். ஆனா அரசு பள்ளியில எப்படி இருக்குன்னா சார், பாவத்தினுடைய விஷயமாகத்தான் இப்படி நீ பிறந்திருக்கேன்னு சொல்லக்கூடிய உடனேயே எங்க அண்ணன் கொதிச்சு எந்திரிச்சிட்டாரு. எங்க அண்ணன் வடிவேல் காமெடி பாப்பார் அவளுக்கு மந்திரி மகேஷ் அண்ணன், இது ஏன் ஏரியா, ஏன் ஏரியாக்குள்ள வந்துட்டு நீ என்னடா பண்ற, அவனை சும்மா
அது சர்ச்சைகள் வந்து ஆன பிறகுதான் அவர் வராரு இந்த லைனுக்குள்ளார.
சார் சர்ச்சைகள்.
இது சர்ச்சையான பிற்பாடு தான் அவர் இப்படி பேசலாமா அப்படின்னு எல்லாமே கேட்குறாங்க. மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் மத்தியில் ஒரு கலகமாகவே வருது குரல்.
நான் இதுல வந்து அந்த மக்கள் பக்கத்தான் நிக்கிறேன், அந்த மக்கள் பக்கம் தான், மாற்றுத்திறனாளிகள் பக்கம் தான் நிக்கிறேன்.
ம்
அரசாங்கம் தான் காரணம்னு நான் குற்றம் சொல்றேன்.
ம் எப்படி அரசாங்கத்தை வச்சு தலைமை ஆசிரியர் தான் மாற்றி சொன்னாங்க.
ஆமா, பள்ளி கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை யார் சார்? ஏன்னா அந்த அம்மாவை முடிவெடுத்தாங்க.
ம்
தலைமை ஆசிரியர் நீங்க ஏன் டிரான்ஸ்பர் பண்றீங்க? நியாயமா டிரான்ஸ்பர் பண்ண வேண்டியது யாரு? அந்த பையன் பேசும்போது என்ன சொல்றான், நீ சிஇஓ விட டிஇஓ விட அறிவுல பெரிய ஆளா அப்படின்னு கேட்கறான்ல. அப்ப அனுமதி கொடுத்தது யாரு? வாய்மொழி உத்தரவு கொடுத்தது யாரு?
இல்லை, அந்த அம்மாவே சொல்லிட்டாங்க. தலைமை ஆசிரியர் தமிழரசியே வந்து மேல் அதிகாரியுடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துறோம்னு சொல்கிறாங்க.
அப்ப டிரான்ஸ்பர் யாரை செய்யணும்?
அங்கே தான்.
மேலதிகாரியை செய்யணும்.
ஆமாம்.
இல்லைன்னா மந்திரி போகணும், மந்திரி ராஜினாமா செய்யணும் சார், மந்திரி ராஜினாமா செய்யணும்.
ம்.
நேத்து கம்யூனிஸ்ட் எஸ்எஃப்ஐ ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் நடத்துது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா bjp அந்த உமானந்தன் அம்மா அந்த அம்மா வந்து எஸ்எஃப்ஐக்கு அனுமதி உண்டு, ஆர்எஸ்எஸ்க்கு அனுமதி இல்லை, அந்த அம்மா வர கத்துது. சப்ஜெக்ட் திசை மாறி போகுது. என்னுடைய கேள்வி என்ன சார், ஆர்எஸ்எஸ் எஸ்எஃப்ஐ ஏன் வர வேண்டியிருக்கு?
இதில் ஆர்எஸ்எஸ் ஏன் வர வேண்டியது இருக்கு?
அடுத்த கேள்வி இருக்குல்ல,
எஸ்எஃப்ஐ அவங்க வந்து இல்லை, அவங்க வந்து மாற்றுத்திறனாளிகளை இப்படி சொல்லியிருக்கிறாங்க, இது பாதிக்கப்பட்டிருக்குது, இப்படி சொல்லக்கூடாதுன்றதுக்காக போராட்டம் பண்ணுறாங்க, நடவடிக்கை எடுங்க.
அதுதான் சார். இது ஒரு பக்கம் விளம்பரம் ஓடுதுன்னா இந்த பக்கம் விளம்பரம், ரெண்டு பக்கம் விளம்பரம் ஓடுது.
சரி,
என் கேள்வி என்ன, அரசாங்க பள்ளிக்கூடத்துல மத கருத்துக்கள் கூடாதுன்னா எந்த மத கருத்துக்களும் கூடாதானே?
அது எந்த மத கருத்தும் கூடாது, வேற யாருமே கூப்பிட்டதில்லை.
பாவத்தின் பாவத்தின் சம்பளம் மரணம்னு எழுதி வச்சிருக்கானே,
ம். தவறு. அது யார் சொன்னாங்கன்னு சொல்றது சொல்லுங்க.
அந்த கிறிஸ்தவ மத நிறுவனங்கள் இருக்குல்ல, அப்ப அதை எடுக்க சொல்லுங்க
எல்லாத்துலயும் இருக்குது, பள்ளிக்கூடத்துக்குள்ள வரல. அவங்க மத போதகர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சார். அப்படி அல்ல, அரசாங்கத்துடைய ஐயா நான் காவி காவி நான் காவி பெருமைப்படுறேன் சார், அவன் பாவிங்கிறானே என்னைய.
இல்லைங்க, உங்களை மாதிரி காவிகள் உட்காந்துக்கிட்டு நான் சொல்றதை கேளுங்க கேளுங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல, கேளுங்க. அது நீங்க பெருமைப்படுங்க சிறுமைப்படுங்க, அது உங்க விடயம்.
ஆ
நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு பேசுறது தவறு இல்லை, எங்க பேசுறன்றது தான் தவறு.
ஆமா, ஆ
நான் அதை சொல்ல வரல. இப்ப இந்த பக்கம் எஸ்எஃப்ஐ போராடுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் பெரிதான பிற்பாடு தான் இப்போ இதில் நடவடிக்கைன்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் உள்ள வராரு. அது வரைக்கும்
நான் கேட்கறது என்னன்னா, அவனுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு சம்பந்தம் கிடையாது.
ம் ம்
bjp ல ஒரு சில பேர் ஏன் இந்த முட்டு கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அரசியல் கருத்துக்களை திமுகவுக்கும் அதிமுக திமுகவுக்கும் பாஜகவுக்கும் முரண்பாடு இருக்குன்னா அது வெளியில வேற கருத்தில் இருந்தா சண்டை போடுங்க. திமுக அரசு ஒருத்தனை செய்து ஒருத்தனை வந்து கைது செய்து அவன் மேல புகார் தெரிவிச்சு உடனே இவனுக்கு ஆதரவா நிக்க வேண்டிய நிலையில பாஜக போனா அது தவறு. அதை நான் எதிர்க்கிறேன். நான் அவங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு நிலையை நான் எதிர்பார்க்கல.
ஏன் ஆதரிக்க கூடாதுன்றீங்க?
ஏன் ஆதரிக்கணும்னு நான் கேட்கிறேன்.
ம் அந்த மாதிரி நல்ல நீங்க சொல்ற வழியில
நீங்க வந்து அப்படி பாத்தீங்க அப்படி பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா அந்த சொல்வதெல்லாம் உண்மையில போய் பேசிக்கிட்டு வைப்ரேட் ஆடிக்கிட்டே இருக்கும். வைப்ரேட் சாமியார்னு அதுக்கு பேர் வச்சிருக்கேன் நான். அந்த அம்மா ஆதரிச்சு போங்க. காவி கட்டணம் பூரா ஆதரிக்கிறேன், எல்லாரும் ஆதரிங்க சார். bjp அதுல ஒரு சிலர் ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல, அது எனக்கு வருத்தம் தான். ஆனாலும் ஒரு விஷயத்த சொல்றேன், பள்ளிகள்ல ஆன்மீக வகுப்புகள் நடக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன் சார் கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய கருணாநிதி பாட புத்தகம் வைக்கிற, சாமி கும்பிட பூரா முட்டா பையன் சொன்ன ஈவேரா படத்தை வைக்கிற, ஈவேரா பேர்ல கேள்விகள் ஆயிரம் வினாடி வினா போட்டு நடத்துற, அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஆன்மீகத்துக்கு வழி இல்லைன்னா தவறுன்னு சொன்னா நாத்திகத்தை ஏன் பூத்துற நீ?
இது அவர் வழியில் வந்து இது கேளுங்க, அந்த கொள்கையை பேசி அவர் வழியில் வந்து அவரை முன்னோடியாக கொண்டு அவருடைய கொள்கையை நடைமுறைப்படுத்தக்கூடிய இந்த அரசு அவருக்கான வினாடி வினா நடத்துறது என்ன இருக்கு?
சந்திரன் ஒரு நீதிபதி கயிறு கட்டுறதெல்லாம் கூடாதுன்னு சொன்னார்ல மாணவர்களுக்கு, அதுல மந்திரியை மட்டும் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்
எங்க அண்ணன் கயிறு கட்டிருக்கேன் மகேஷ் அண்ணன்.
ம்
ம் மந்திரி கயிறு கட்டலாமா? அவர் இந்து, அவர் சாய்பாபா கும்புறாரு, திருச்செந்தூர் கோயில் போறாரு, எல்லாம் ஆன்மீகத்தில் தான் இருக்கு, ஆன்மீகத்துல திளைக்குது எங்க அண்ணன் குடும்பம். நான் அதை வரவேற்கிறேன். ஆனால் ஒரு பொது வெளியில மாணவனுக்கு ஒரு நீதி, மந்திரிக்கு ஒரு நீதியான்னு இருக்குல்ல. நான் ஒரு விஷயம் கேட்கிறேன் சார், வள்ளுவன் சொன்ன கருத்துல ஆன்மீகம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
கடவுள் வாழ்த்து இருக்குல்ல, அது சொன்னா குத்தமா? மூலன் மூவாயிரம் பாடல் சொன்னானே அது குத்தமா?
ஏன் எதிர்க்கிறீங்க? நீங்க கடவுள் இல்லைன்னு சொல்ற கருத்துக்களை பூரா சொல்லுவீங்க. இது நியாயமாயா? எங்க ஆண்டாள் தான் தமிழை வளர்த்தா, ஆழ்வார்கள் தமிழ் வளர்த்தார்கள், நாயன்மார்கள் தமிழ் வளர்த்தார்கள், இவர்கள் தமிழால் பிழைத்தார்கள். ஆண்டாள் சொல்லுகிறார், ஆழிமலை கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல் ஆழியில் புக்கு முகர்ந்து விடு ஆர்த்தி ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோடுடைய பத்மநாபன் கையில் ஆழிவோல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து அப்படின்னு சொல்றாள். இந்த வா அந்த மழையானது எப்படி வருது, கடல்ல இருந்து எடுத்துட்டு போய் மேகமானது பொழிகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது ஆன்மீக கருத்துக்குள்ள அறிவியல் இருக்கே. அப்ப இது சொல்லுவீங்களா? தப்புன்னு சொல்லுவீங்களா? ஆண்டாள சொல்லக்கூடாதா? வள்ளுவனை சொல்லக்கூடாதா?
அதெல்லாம் சொல்லுங்க, இல்லைன்னு சொல்ல வரல.
அப்புறம் நீ ஆன்மீகமே பேசக்கூடாதுல?
ம் ஆன்மீகத்தின் பேர்ல இந்த மாதிரி விஷயம்லாம் பேசக்கூடாதுன்னு தான் பிரச்சனை.
ஏன் ஏங்க நாங்க ஒரு சார், இப்ப நான் ஆண்டாள் கருத்து சொல்றேன், இதை நான் சொன்னா மதவாதிம்பாங்க. ஆனா ஆன்மீகத்தின் பேரால் நடக்கக்கூடிய மாநாட்டுல சுகி சிவம் போன்ற திராவிட ஜாட்ராக்களை கூப்பிட்டு வந்துட்டு அரசியல் பேசுவேன். என்னடா அவங்க டகால்ட்டித்தனம், திராவிடத்தனம், இதுதான் திராவிடத்தனம். ஏன் சார் இந்த மந்திரியை பார்த்திருக்கான்ல வாயா வாரி சார், வாயா வாரி.
சுகிசிவம் ஒரு பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர்.
என்ன பெரிய என்ன பெரிய முருகனே இல்லை சொன்னாலும் அரசியல் மாநாடு கருத்துக்களை வந்து ஏன் ஆன்மீக மாநாட்டுல பேசுற? பேசலாமா சார்? அப்ப இது தப்பு தானே?
ஆன்மீக மாநாடு ஆன்மீக மாநாடு தான் இருக்கணும்.
அப்புறம் முருகனுக்கு எல்லா புகழும் முருகனுக்குன்னு பாடுறதை விட்டுவிட்டு சொல்றதை விட்டுவிட்டு எல்லா புகழும் முதல்வருக்குன்னு புகழ் பாடுன்னு அமைச்சர் சேகர் பாபு அரசாங்க காசுல, டொனேஷன் வசூல் பண்ண காசுல, ஊர் மக்கள் காசுல உங்க புகழ் பாடுறதுக்கு மாநாடு மானங்கட்டவனுங்களா அப்படின்னு பொதுமக்கள் கேட்கிறான். ஆஹ் என்ன உங்க திராவிட கொள்கை, என்ன உங்க திராவிட மாடலு? திருச்சியில எங்க அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி ஊர்ல பள்ளிக்கூடத்து மாணவர் ரெண்டு பேருக்குள்ள சண்டை விளக்க போன வாத்தியார் வெட்டினா மந்திரி போனாரா சார்?
இது வரைக்கும் போகல
திருச்சியில டிஇஎல்சி ஸ்கூல்ல ஒரு பிரச்சனை, பாலியல் ரீதியான பிரச்சனை, மந்திரி போனாரா சார்?
போகல.
நாமக்கல் பக்கத்துல எருமப்பட்டின்னு ஒரு ஊர்ல மலத்தை பள்ளிக்கூடத்து சோகத்துல அடிச்சான், மந்திரி போனாரா சார்?
அதெல்லாம் போய் மந்திரி பார்க்கணும்னு அவசியம் இல்லையே, அதிகாரிகளுக்கான பார்த்துப்பாங்க.
ஆஹ் ஆமாமா, நீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி work from America, work from லண்டன்ல இருந்துகிட்டு நீங்க பண்ணுவீங்க. உங்க இதெல்லாம் பாக்குறதுக்கு நேரம் இருக்குமா? பாவம், ஆன சண்டையில நானும் சாகுறது மாதிரி எங்க டீச்சரை மாமா தலைமை ஆசிரியர் மாத்தி விட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சார் தருமபுரி மாவட்டத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல தமிழ்ச்செல்வின்னு ஒரு டீச்சர், அந்த ஊர் பேர் சொல்றேன், பேடரஹள்ளி, ஏ கவுடரா அப்படின்னாருல அந்த ஏரியா, நம்ம நம்ம சார் சொன்னார்ல பேர் என்ன அப்படின்னு ஏதோ சொன்னோன்னே கவுடரா அப்படின்னாருல, அந்த பேடரஹள்ளியில ஒரு பள்ளிக்கூடத்துல தலைமை ஆசிரியர் நான் தேசிய கொடியை ஏற்ற மாட்டேன், காரணம் நான் கிறிஸ்தவம் சொன்னா அந்த அம்மா.
ம்
இயேசுவை தவிர வேற நான் வணங்க மாட்டேன், தேசிய கொடியை வணங்க மாட்டேன் சொன்னா என்ன நடவடிக்கை எடுத்தீங்க சார்? புதுக்கோட்டைக்கு பக்கத்துல கீரனூர்னு ஒரு ஊர் இருக்கு. கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரே நாள்ல ஏழு வாத்தியாருங்க ஒரு ஸ்கூலை விட்டு பணிமாறுதல் கேட்டான். ஒரு குறிப்பிட்ட ஒரு மத பிரிவினர் தனியாக அந்த மதத்தை சார்ந்த மாணவ மாணவிகளை தனியா வச்சு பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்தணும்னு சொன்னாங்க.
வாத்தியார்கள் பூரா டிரான்ஸ்பர் ஆகி போனாங்க. பேப்பர் என்ன பண்ணாங்க தெரியுமா? மாணவர்களே ஆசிரியான ஆசிரியர்களான அதிசயம். அங்க வேற பிரச்சனை வந்து மத பிரச்சனை மாத்திட்டாங்க, செய்தியை வந்து மாத்துறாங்க.
இப்படி பேசிட்டாங்க, மாத்தின்னு.
இதை நான் என்னோட தளத்துல பதிவு பண்ணியிருக்கேன். அப்ப நீ ஆஹ்
சரி தம்பி, இப்போ இந்த விஷயம் என்னன்னா, நீங்கள் இவ்வளோ விமர்சனம் வைக்கக்கூட இதே அன்பில் மகேஷ் அமைச்சர் அவர்கள் தான்.
எங்க அண்ணன் தானே அவரு?
இப்போ கேளுங்க, இப்போ ம அந்த மகாவிஷ்ணுன்ற தம்பி கைது பண்ணியிருக்காங்க இந்த அரசு.
ஆமா
அவர் சொன்ன மாதிரி கைது பண்ணிட்டார். பாராட்ட வேண்டிய விஷயம் தானே.
சார், இந்த கைது கைது நடவடிக்கையை வந்து நீங்க தொட்டிலையும் ஆட்டி விட்டு பிள்ளையும் கிள்ளு விடுவீங்களான்னு கேட்கிறேன்.
பாராட்டாமல் நீங்கள் வந்து குறை சொல்லிட்டு இருக்கீங்க. ம் என்னங்க தம்பி, எங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
முதல்ல ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையுமா சார்?
இரு,
இந்த கல்வித்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் அனுமதிக்காமல் மா சுப்பிரமணியம், எங்க அண்ணன் சேகர் பாபு, மனோ தங்கராஜ், மகேஷ் பொய்யாமொழி, இந்த பெண்களுடைய இடுப்பு வந்து பேரல் மாதிரி இருக்குன்னு சொன்னாரு திண்டுக்கல் லியோனி பாடநூல் கழக தலைவர். இவங்க எல்லாரையும் ஒருத்தர் போய் நீங்க போய் பாத்துட முடியுமா? எனக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காது. இவன் போய் எல்லாத்தையும் பாக்குறான்னா அப்ப இதுக்கு பின்னணி என்ன? இது ஒரு புறமெல்லாம் ஓர வச்சிருவான் சார். கார் ரேஸ் நடந்துச்சா தமிழ்நாட்டுல? நடந்துச்சா சார்?
நடந்துச்சு, சர்ச்சையாச்சு, பேசப்பட்டது.
இப்ப ஏதாவது நினைக்கிறீ நினைக்கிறீங்களா?
இல்லை, இங்கே நிற்கிறோம்.
vijay மாநாடு இருபத்தோரு கேள்வி என்ன பண்ணுவேன்னு கேட்டாங்கல்ல, இப்ப அதை பத்தி நினைக்கிறீங்களா?
ம் ஆமாம். இல்லையா, அது இல்லை, இதை தான்.
வாழைன்னு ஒரு சினிமா வந்துச்சு சார்.
ம்
சும்மா பதினஞ்சு நாளா ஏதோ திருப்புனாலும் வாழை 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 வாழைப்பழம் சாப்பிட்றது பிடிக்காம போச்சு எனக்கு.
ம்
இவங்க பண்றது வாழை வாழை வாழைன்னு அதுல ஒரு அரசியல் மாரி செல்வராஜ வசத்துறானுவோ பாரிஞ்சத்து போட்டு முழுக்கிட்டானுவோ. அதை பத்தி பேசுறீங்களா?
இல்லை,
எங்க ஐயா அமெரிக்கா போயிருக்காரா, லண்டன் போயிருக்காரா? முதலமைச்சர் அமெரிக்கா போயிட்டாரு.
அமெரிக்கா.
அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, எவ்வளவு பொருளாதாரத்தை ஈர்த்தாரு, ஏதாவது கேள்வி கேட்டீங்களா?
ம்
எல்லாத்தையும் அழிறப்பர் கொண்டு அழிச்சிரு, எச்சு தொட்டு அழிச்சிரு மாதிரி.
இப்போ இல்லை இல்லை, ம இதெல்லாம் மடை மாற்றுவதற்காக இப்படி நடத்துகிறாங்க. இது நாடகம்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், திட்டமிட்டு திட்டமிட்டு இப்படி நடக்குதுன்னு குற்றம் சொல்றேன்.
மடை மாத்துற வேலையை தான் இவங்களே செய்கிறாங்க, இவங்க தான் செய்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆமா சார், ஆமா,
இப்போ இந்த நடவடிக்கைக்கு நீங்கள் பாராட்ட மாட்டீங்க. கைது நட ம் கைது நடவடிக்கை.
நடவடிக்கை பாராட்டுறேன். ஆனா இந்த நடவடிக்கை எடுத்து என்ன பண்ண போறீங்க நீங்க? அடுத்து என்ன சார் நடவடிக்கை எடுக்க போறீங்க?
ம்
எத்தனை பள்ளிக்கூடம்?
ரெண்டு நாள் பரபரப்பு அப்படியே போயிடுது.
நான் பரபரப்பு சார், ரெண்டு நாள் செய்தி சார், ரெண்டு நாள் செய்தி.
ம்
முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படிம்போம். இங்க யாருக்காக ரேஸ் நடத்துறாங்க? யாராவது பேசுனீங்களா? எழுத்தீங்களா? ஓட்ட உடச்சலா கிடக்கு ரோடு, அதை பத்தி நீ போடு, ஒண்ணும் போடலையே. எவன் காட்டான்? என்ன சார் இது? உங்களுக்கு ஆட்சி அதிக.
எவன் கேட்டாலும் நீங்கள் சொல்கிறீங்க மக்கள் எல்லோரும் ஆர்வத்தோடு அடுத்த ஆண்டு நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பைட் எடுத்து மக்கள் விரும்புகிறாருன்னு செய்தியெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க பைட்டில்.
ஆமாம், அடுத்த ஆண்டு ஆர்வம் நிலை வித்வான்கள் வச்சிருப்பான். ஏன் சார் எது நடந்தாலும் இந்த பாராட்டுக்குன்னு பத்து பேர் வச்சிருக்கான்ல. உண்மையான குரல் எங்கேயாவது ஓங்கி ஒலிக்குதா சொல்லுங்க? மக்களுக்கு அதை பத்தி கவலை இருக்கா? ஏம்பா என்ன பாக்காதா அப்படின்னு கேட்கறான். எப்ப அது பெரிய ரேஸ் விடுறான், ரேஸ் விடுறாங்களா அப்படின்ட்டு ஓட்டுக்கு ஐநூறு தான் வாங்கிட்டு எங்க ஜனம் ஓட்டு போடுது. மக்களை தான் நான் கோவிச்சுக்கிறேனுங்க. இன்னைக்கு இந்த விஷயத்துல பள்ளி கல்வித்துறை எடுத்த நடவடிக்கையில இதே பள்ளிக்கூடத்துல அந்த அதிகாரிகள் காரணமா இருக்கிற அவங்கள தண்டிங்க.
அதிகாரிகளை விட்டுட்டு ஏன் தலைமை ஆசிரியர்களை தண்டிக்கிறீங்க அப்படின்னு கேட்க வரீங்க.
ஆமா சார், எள்ளு எண்ணெய் காயுது, எலிப்புழுக்கு எதுக்கு காயணும்?
சரி. ம்
எதுக்கு காயணும்?
அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்துருவாங்களா? அப்ப
எடுக்கணும்ல, மந்திரி மன்னிப்பு கேட்கணும்ல. மூடத்தனமான கருத்துன்னு சொல்றீங்கல்ல, எது மூடத்தனமான கருத்து?
ம்
நம்ம அடுத்து கேள்வி எழுப்புறேன் நான். எது மூடத்தனமான கருத்து?
ம்
உங்க திராவிட சித்தாந்தம், உங்க தீக்கா வழிகாட்டி ஈவேரா சொன்னது மட்டுமே மூடத்தனமா? மத்தவன் சொல்ற
அவர் சாதியை ஒழிக்கிறதுக்கான பிரச்சாரத்தை மேற்கொண்டார். சாதிக்கு அடித்தளமாக இருக்கிறது இந்த மதம். இந்து மதத்துக்குள்ள சாதிய கட்டுப்பாடு ரொம்ப வேரூன்றி போயிருக்கிறது. மனு தர்மம் மனுஸ்மிருதின்னு பேசிட்டு இருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் அதுதான். அதனால அதை வந்து ஒழிக்கிறோம். அதுக்கு அடிப்படை காரணம் இருக்க கடவுளை வந்து அடிச்சு தூக்குறாரு.
உங்களுக்கும் தெரியாது மனுநீதி, எனக்கும் தெரியாது மனுநீதி, நாங்க யாரும் படிக்கல.
ம்
மனுநீதியை காப்பாத்திட்டு இருக்கிறது எங்க அண்ணன் thirumavalavan, எங்க ஐயா வீரமணியும் தான்.
ம்
நீ தான் சொல்ற செத்து போன மொழி சமஸ்கிருதம்னு. செத்து போன மொழி நீ ஏன்டா தூக்கிட்டு தர்றீங்க? உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரியுமா? எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது தெரியாது.
ஆனா இவங்க தான் இந்த புராணத்திலே சொல்லி இருக்கிறது, அந்த புராணத்திலே சொல்லி இருக்கிறது, விஷ்ணு புராணத்திலே சொல்லி இருக்கிறது, பவிஷ்ய புராணத்திலே சொல்லி.
அதை கொண்டு வந்து அப்போ வளர்க்குறாங்கன்றீங்களா அவங்கள?
ஆமா சார், ஆமா.
ம்
யாருக்கு தெரியும் சனாதனம்னு என்ன தெரியும்? இருக்கு. அதை பத்தி யாரும் நடைமுறையில பேசுறோமா? இல்ல. இவங்க தான் சாதியத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நான் கேட்கிற சாதியை ஒழிக்கிறீங்க, அதுக்கு காரணம் மதம்னு சொல்றீங்களே சார்.
ம் ம்
பள்ளிக்கூடத்துல ஏன் சாதி கேட்கறீங்க? மாணவர்களிடம் சாதிய சிந்தனை வேண்டாம் என்றால் ஏன் சாதி சான்றிதழுக்கு நீங்க சாதி பேர் கேட்கிற?
அது வந்து இடஒதுக்கீடு அவங்களுக்கு விகித விகிதாச்சார அடிப்படையில் வரணும். அதனால அந்தந்த சமூகத்துக்கு உண்டானதை எடுத்து கொடுக்கணும்.
சரிங்க சார், நீங்க அங்க பள்ளி அப்ப அப்ப சாதிய மாணவர்கள்ட்ட ஒழிக்க முடியாதுன்னு ஒத்துக்கிட்டீங்க.
ம் ம் ஏற்றத்தாழ்வு பேசாதீங்க.
ஒண்ணு, சாதியின் பெயரால எத்தனை
அதை சொல்லி நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க. அதை சொல்லி இன்னொரு இன்னொரு சமூகத்தை நீங்கள் குறைத்து மதிப்பிடக்கூடாது.
சார்? நாங்க மீண்டும் சொல்றோம், அனைத்து சாதிகளும் ஒன்னாத்தான் இருக்கிறோம்.
ம்
எந்த சாமி சாதியும் எந்த சாமியும் பிற மக்கள் மீது பிற சமூகத்தின் மீது வெறுப்புணர்ச்சி சொல்லிக் கொடுக்கல சார்.
ம்
அந்த சாதியின் மீதான பெருமையை பேசுவதை விட்டுட்டு பிற சாதியின் மீதான சிறுமையை படுத்தி சாதி கலவரங்கள் வந்ததுக்கு காரணமே யாரு பாருங்க, யோசிங்க.
ம்
சாதிகளை ஒழிச்சுட்டேன்னு மேடையில பேசிவிட்டு சாதி காரணம் தான் நீங்க வேட்பாளர் நிறுத்துனீங்க, அதான உங்க திராவிட மாடல் நீதியா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், சாதிகளை பூரா ஒழிச்சிருங்க சார். இப்ப வ உ சிதம்பரம் பிள்ளை பிள்ளை எடுத்தாச்சு, வள்ளலாருக்கு திருநீர் எடுத்துட்டீங்க, திருவள்ளூருக்கு திருநீர் எடுத்துட்டீங்க. திருநீர் அழிச்சுவிட்டு நீங்க அடையாளத்தை மாத்திட்டு திராவிட மாடல்னு பேர் வைக்கிறீங்களே சார். கருணாநிதி ஐயா குறித்தோ அல்லது அதுக்கு முன்னாடி இருந்த அந்த தலைவர்கள் குறித்தான விமர்சனங்கள்லாம் எவ்வளவு இருக்கு, அதெல்லாம் பேசினா பொதுவெளி நாரிப்பிடும். அதை நான் பேசுறேன். இன்னைக்கு என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்க பள்ளிக்கூடத்துல சாதி சான்றிதழ் கேட்கறீங்க, அதை எடுங்க. ரெண்டாவது, ஊர் பேர்ல சாதி எத்தனை இருக்கு தமிழ்நாடுல? ஒரு ஏன் எடுக்கல?
இன்னும் எடுக்கலை, ஊர் பேர்ல இருக்குது.
ஏன் உங்க மந்திரிகளுடைய மனசுல சாதி ஒளிஞ்சிருச்சா சார்? உங்க மந்திரி மனசுல சாதி ஒளிஞ்சிருச்சா? நாங்கள் மூன்றாம் தர குடிமக்களா? கேட்டது யாரு? உங்க மந்திரி. ஏம்மா நீ எஸ்சி தானே? கேட்டது யாரு? உங்க மந்திரி பொன்முடி.
திராவிட இயக்கங்கள் இல்லை என்றால் பட்டியல் சமுதாயத்துக்கார நீதிபதியாக இருக்க முடியாது, நாங்க போட்ட பிச்சை அப்படின்னு சொன்னது யாரு? உங்க அறிவாலயத்தை ஏட்டை எங்க அண்ணன் சவுக்கு சொல்றது மாதிரி. ஆஹ் நீங்களாம் ஒழிச்சிட்டீங்களா சாதிய? யாரை ஏமாத்துறீங்க? திமுகவில் இருக்கக்கூடிய பலரும் சேலத்து பக்கத்துல ஒருத்தர் என்னெல்லாம் கடுமையா பேசலாம், ஒரு ஒரு பட்டியல் சமுதாயத்துக்கு சார்ந்தவன என்ன வார்த்தையில வர அர்ச்சிக்க முடியாது, அவ்வளவு கேவலம் பேசுறானே, என்ன பண்ணீங்க? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இந்த லிஸ்ட்ல இப்படி எல்லாம் சேர்ந்தாச்சுங்க. அண்ணன் நேரு, உங்களுக்கு விஷயம் மறந்துட்டேன், மகேஷ் அண்ணன் ஊர்லயே இருக்கிற எங்க அண்ணன் கே என் நேரு முந்தா நாள் பிரஸ் மீட் திருச்சியில விஜயினுடைய மாநாட்டிற்கு இவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கு, அரசாங்கம் தொந்தரவு கொடுக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் தமிழிசை சொல்றாங்களேன்னு கேட்டதுக்கு அவளை கேளு. எப்படி அவளை கேளு? ஏன் இதே வார்த்தையை வந்து நாங்க திமுக இருக்கிற எந்த பெண்மணியாவது நாங்க பேசியிருக்கோமா? பேசுற முறையாகுமா? எங்க அக்கா கனிமொழி ஏன் கண்டிக்கல? அமெரிக்காவில் இருக்கிற எங்க ஐயா ஸ்டாலின் வந்து இதை ஆதரிக்கிறாரா? தகைசால் தமிழர் விருதுன்னு தகப்பன் குமரி ஆனந்தனுக்கு விருது கொடுக்குறீங்க, மகளை அவளை கேளு. என்னங்கடா யாரடா ஏமாத்துறீங்க நீங்க? ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து வந்து நம்முடைய தமிழ் சமுதாயத்தில் அடையாளமா இருக்கக்கூடிய டாக்டர் தமிழிசை, பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர், இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநர், படித்த பெண்மணி, எளிய மக்களோடு வாழக்கூடிய ஒரு ஏற்ற மிகுந்த ஒரு பெண்மணி வந்து அவளை கேளுன்னு அது அயோக்கியத்தனமா இல்ல?
அது கண்டிக்கக்கூடியது, கடுமையாக கண்டிக்கக்கூடியது.
யார் கண்டிச்சா? யாரு கண்டிச்சா சார்?
ம்
யார் நடவடிக்கை எடுத்தீங்க? மந்திரி நேரு வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க ஸ்டாலினை, எடுப்பாரான்னு பார்ப்போம்.
ம்
அப்புறம் இங்க அவளங்கிறது இங்க அவனன்னு வந்துடும் பேசுவாரு. ஏன் சகோதரி மேயர் பிரியா வந்து ஆமாங்க ஆமா, இதனால உங்களுக்கு குணமே மாறாதா? நீங்க அவ்வளவு பூரா அதிகாரத்துல ஏமாறணும், ஏமாறணும் சார்.
ஏன் ஏன் மாறணும் ஏன் மாறணும் ம்
நீங்க ஏமாறணும்னா நாங்க ஏமாறணும், அதுதான் விஷயம். ஏன் ஒரு எம்எல்ஏவை சாதியின் பெயரால தான் சார் ஒதுக்குனாரு?
இப்போ இப்போ இந்த
திருச்சி பக்கத்துல நீங்க கூட பேசியிருந்தீங்களே சார், திருச்சி பக்கத்துல ஒரு எம்எல்ஏவை என்ன பேசினாரு? அப்ப உங்களுக்கு எங்க சாதி மாறிடுச்சு? அதெல்லாம் தப்புங்க, நேரு பேசுன தப்பு. இதெல்லாம் மதமாத்தம் பண்றதுக்கு தான் அந்த விஷ்ணுங்கிறவனு.
சரி, இப்போ இந்த விஷயமே mahavishnu விஷயமே இவ்வளோ பெரிய பரபரப்பாக ஆக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு திமுகவுக்குள்ளாரவே இந்த சீனியர் ஜூனியர்னு ஒரு அமைச்சர்களுக்குள்ள போட்டி வந்தது. கட்சியிலே இல்லாத ஒரு மூன்றாவது நபர் சூப்பர் ஸ்டார்னு பேரில் கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு சீனியர் வந்து மட்டப்படுத்தி பேசிட்டாங்க. ஜூனியர் உங்கள் ஆட்சி இதுதான் நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சீனியர்கள்லாம் சேர்ந்து அடிக்கிறாங்க சமூக வலைத்தளங்களில். இந்த பிரச்சனை பெருசானது அதிகமாக திமுகனுடைய ஐடி திமுகனுடைய அனுதாபிகளால், அதுவும் யார் கனிமொழிக்கு வேண்டப்பட்டவங்க, நேருவுக்கு வேண்டப்பட்டவர்கள், இப்போ இவருக்கு துரைமுருகனுக்கு வேண்டப்பட்ட அந்த டீம் தான் இதெல்லாம் பெருசாக்குச்சு, இந்த விஷயத்த இவ்வளோ பரபரப்பாக்கிச்சுன்னு சொல்கிறாங்க. என்ன நினைக்கிறீங்க அதை?
எங்க அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வந்து Udhayanithi ரசிகர் மன்ற தலைவர், மந்திரி ஒரு புறம்.
ம் ஆமாம்.
Udhayanithi க்கு ஏதாவது ஒண்ணுன்னா இவர் தான் முதல்ல வந்து வார்த்தையை சொல்லுவார்.
ம்
சகோதரர் Udhayanithi அவர்கள் சட்டமன்றத்தில் போட்டியிடணும் அப்படின்னு சொன்னவர் அவர் தான் முத முதல்.
ம்
அப்புறம் சேப்பாக்கத்துல நின்று ஜெயிச்சு வந்தார். சட்டமன்ற உறுப்பினராக பிறகு Udhayanithi அவர்கள் அமைச்சராக வேண்டும் என்பது எங்களுடையெல்லாம் எண்ணம். தீர்மானம் இயற்றிய திருமகன் யாரு? மகேஷ் பொய்யாமொழி.
ம்
அவர் இயற்றிய பிறகு என்னாச்சுன்னா எல்லா ஊர்லயும் தீர்மானம் போட்டு மக்களுடைய விருப்பத்திற்கிணங்க, கழக தொண்டர்களுடைய விருப்பத்திற்கிணங்க அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதற்கப்புறம் என்னாச்சுன்னா எங்க ஐயா பத்திரப்பதி மூர்த்தி, கீதா ஜீவன், ஐபி ஐயா, பெரிய எவ்வளவு பெரிய ஆளுங்க, துரைமுருகன் போன்றவங்களே நான் இன்ப நிதி மந்திரி சபையில அமைச்சராக இருக்கணும்னு விரும்பக்கூடிய ஆளுங்க. இப்ப தீர்மானம் போட்டாங்க. இப்ப வந்து அவரை துணை முதல்வராக ஆக்கணும்னு சொல்லி தீர்மானம் போட்டார் மகேஷ் பொய்யாமொழி. அவருக்கு என்ன தகுதி இல்லையா? எல்லா தகுதிகளும் இருக்கிறது அப்படின்னு வழக்கம் போல சொல்லியாச்சு. ஏன்னா துரைமுருகன் ஐயா இருக்கக்கூடிய இடத்த ஸ்டாலின் சார் கூட Udhayanithi பக்கத்துல மகேஷ் பொய்யாமொழி இருக்கணும்னு விரும்புறார்.
ம் ம்
கழகத்துக்கு பொதுச் செயலாளராக மகேஷ் வரணும், கழகத்துடைய தலைவராக Udhayanithi வரணும். அதுக்காக இவ்வளவு துதிபாடுறார். அவருடைய ஆசை அது, அவங்க கட்சி, அவங்க அரசு.
ம்
நான் என்ன கேட்கிறேன், துணை முதல்வர் வேணாம் சார், முதலமைச்சராக ஆக்குங்கிற.
ம்
Udhayanithi முதலமைச்சர் ஆக்குங்க.
இப்போ அந்த மாதிரி தானே செயல்பட்டுட்டு இருக்கிறாரு.
அது இதுல வந்து இதெல்லாம் விட சூப்பர் முட்டு ஒண்ணு இருக்கு.
எல்லாத்துக்குமே இவர் தான் போய் உட்கார்றாரு, இவர் தான் வைக்கிறாரு. ம்
இந்த வெற்றி கொண்டா வெற்றி கொண்டான்னு ஒரு ஐயா இருந்தார் தெரியுமா திமுக ல, நல்லதா பேசுவார், ரொம்ப சிறப்பா பேசுவார்.
ம்
அவருடைய பையன் ஒருத்தர் இந்த டிவில எல்லாம் பேசிட்டு இருக்காரு, வக்கீல் ஒருத்தர், என்ன பேரு, சூர்யா வெற்றி கொண்டான். அவர் என்ன பண்ணிட்டாரு, Udhayanithi யை தலைவனாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் கழகத்தில் இருக்கலாம், இல்லை என்பவர்கள் வெளியேறலாம். எவ்வளவு பெரிய முட்டு.
ம்
ஏன் சார் உனக்கு ஒரு எம்எல்ஏ கொடுக்கல, ஒரு எம்பி கொடுக்கல, ஒரு மந்திரி கொடுக்கல, ஒரு வாரியம் கொடுக்கல, எதுக்கு இந்த உங்க உங்க ஐயா கட்சி வளர்த்தாரு, ஊர் ஊரா பேசி கேஸ் வாங்கி ஜெயிலுக்கு போய் கடைசிக்காக திமுக கட்சிக்காகவே கருணாநிதிக்காக உழைச்சு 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 அந்த மனுஷன் உசுர விட்டானே, அந்த மனுஷன் உசுர விட்டதுக்கு உங்களுக்கு ஏதாவது கௌரவம் செஞ்சுச்சா சார்?
உங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு பேசிட்டு இருந்தாரு.
இவர் சொல்றார் Udhayanithi யை ஏற்றுக்கொண்டால் தான் இந்த கட்சியில் இருக்கணும்.
ம் ம்
பாவம் என்ன பண்றது, மொரட்டு குத்தா இருக்கு, மொரட்டு முட்டா இருக்கு இவங்க போன்ற ஆட்கள்.
சரி, இந்த விஷயத்துக்கு இறுதியாக வருவோம். இப்போ mahavishnu வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறது அரசியல்னு சொல்ல வரீங்க நீங்கள். சரியான நடவடிக்கை இது, சவால் விட்ட மாதிரி செய்துட்டார் அன்பில் மகேஷ் அப்படின்னு நான் சொல்கிறேன், பாராட்டுறேன்.
நீங்க சரியான நடவடிக்கை நீங்க சொல்லுங்க சார், நானும் அந்த நடவடிக்கை நான் பாராட்டுறேன் சார்.
ம்
காரணமான அதிகாரிகளும் கைது ஒண்ணுங்கிறேன்.
அதை செய்தால் தான் சரியான நடவடிக்கைன்றீங்க.
ஆமா சார், கல்வித்துறை அதிகாரிகளை வந்து கைது செய்யணும்,
கல்வித்துறை அதிகாரிகளை. ம் அப்புறம் அதை செய்து வந்து அன்பில் மகேஷ் ராஜினாமா பண்ணுவீங்க.
செய்யணும் இல்ல சார்.
ம்
ஏன் சார் எங்கேயோ ஒரு ரயில் விபத்து நடக்குது, ரயில்வே மந்திரி ராஜினாமா பண்ணு சொல்ல நீங்க அவரை வண்டி ஓட்டி போனாரு சொல்லுங்க.
ம் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணு.
உங்களுக்கு பெருமை மாலை அப்படியெல்லாம் போட்டோம், என் கழுத்து என் சால்வை என் கழுத்து போடு அப்படிங்கிறீங்கல்ல. பெருமைன்னா உங்களுக்கு வேணும், வாழ்க வாழ்க வாழ்கன்னா உங்களுக்கு, கேஸ்னா தள்ளி விட்டு போவீங்களா அடுத்தவனை? என்னங்க சார் நீங்க வந்து பொது வெளிக்கு வந்தாச்சு. எங்க அண்ணன் இவரு மிஸ்டர் திவாகரன் சொல்லுவாரு, ஒருவன் விமர்சனங்களை தாங்க வேண்டும் பொது வாழ்க்கைக்கு வந்தா. பொது வாழ்க்கை வந்து விமர்சனத்தை தாங்க முடியவில்லை என்றால் ஒருத்தர் பொது வாழ்க்கைக்கு வரக்கூடாது. உங்களுக்கு பெருமை, உங்களுக்கு வாழ்க கோஷமெல்லாம் போடுகின்ற பொழுது நீங்கள் அகமகிழ்ந்து அப்படியே சந்தோஷப்படுறீங்கள, இந்த செயலுக்கும் காரணம் அமைச்சர் தான் அப்படின்னு நான் குற்றம் சொல்றேன். அவர் மன்னிப்பாது கேட்கணும்.
மன்னிப்பா எங்களுக்கு பரம்பரையிலே கிடையாதும்பாங்க. நேரு மன்னிப்பு கேட்டாரா?
ம்
டிஆர் பாலு மன்னிப்பு கேட்டிருக்காரா? ஆர் எஸ் பாரதி கேட்டிருக்காரா? கிடையாதுங்க. இந்த மக்களுடைய நிலை, மக்களுடைய மறந்துடும். இன்னும் ரெண்டு நாளைக்கு நாலு நாளைக்கு பேசுவோம். இந்த மகாவிஷ்ணுங்கிறவனுக்கு அவனுக்கு ஒரு மார்க்கெட்டிங் மாதிரி ஆகிப்போச்சு இது. பரம்பொருளுங்கிறான், பூரா குத்தாட்டம் போட்டுட்டு கும்மாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். ஆஹ் என்னத்தடா நீங்க சொல்றீங்க? வேதம் எல்லாம் சொல்லுது, எங்க சமய நூல்கள் எல்லாம் சொல்லுது, மூடன் சொல்லுகிறான், எல்லாமே சொல்றாங்க. அதை வந்து இன்னைக்கு ஆன்மீகத்தை வணிகமாக்கி இருக்கிறான்னு குற்ற வருத்தத்தோடு நான் பதிவு செய்யறேன்.
சரி, நீங்களும் ஆன்மீகவாதிகள் தான், நிறைய நூல்களை நீங்களும் படிச்சிருக்கீங்க.
ஆமா
நினைச்சோன்னே நிறைய ம மனப்பாடமாக பேசி சொற்பொழிவு ஆற்றுறீங்க.
ஆமா,
இப்போ நீங்கள் கேட்கலாமே, நானும் கொஞ்சம் சொற்பொழிவு ஆற்றுறேன், அந்த தகுதியெல்லாம் எனக்கு இருக்குதுன்னு கொடுப்பாங்களா உனக்கு?
ஆ கொடுப்பாங்க கொடுப்பாங்க. ராகுல் காந்திக்கு வச்சிருக்க ஸ்வீட் அல்வா மாதிரி எனக்கும் அல்வா கொடுப்பாங்க.
ம்
ஏன்னா முதலமைச்சர் சைக்கிள் ஓட்ட வர்றாரு பாருங்க, அமெரிக்கா போயிட்டு ராகுல் காந்தி எங்கள் வீட்டுக்கு டின்னருக்கு வாங்கன்னு சொல்றாங்க. அந்த சுவர் ஏறி குதிச்சு ஸ்வீட் எல்லாம் கொடுத்தாங்க பாருங்க, அது மாதிரி எனக்கு அல்வா கொடுப்பாங்க. கொடுக்க மாட்டாங்க சார், கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
இப்ப இது நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த அரசாங்கத்துடைய தோல்விகளை மக்கள் வந்து மறந்துடணுங்கிறதுக்கு தான் இப்படி எல்லாம் அப்பப்போ வந்தோம். போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளை ஐஸ்கிரீம் சாப்பிட்டுச்சு. ஐஸ்கிரீமை நான் வந்து சூடாக்கி திம்பேன்னு ஒரு பிள்ளைய ட்ரெண்ட் பண்ணாங்க. எங்க இருந்தது இந்த டூல் கிட்டு கிடைக்குதோ தெரியலைங்க சார். வலைத்தளங்கள்ல மக்களை வந்து மறக்கடிச்சு நேற்று பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தினம், யாராவது ராதாகிருஷ்ணன் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணனை பத்தி பேசணுமா? அந்த தினத்துக்கு காரணமான அந்த ஐயாவை பத்தி பேசணுமா?
யாரை பேச? ம்
mahavishnu பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு இருக்கோமா இல்லையா? எப்படி மழுங்கடிக்கிறாங்க, மறக்கடிக்கிறாங்க பாருங்க.
நல்லது. நிறைய வேலைகளுக்கு மத்தியில் வந்து ராவணாவுக்காக இந்த விஷயத்தை பேசியிருக்கீங்க. நன்றி, வணக்கம் தம்பி.
நன்றிங்கய்யா.